Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நல்ல ஒரு தேங்காய் பூரணம் வச்சு ரொம்பவே சாஃப்டான கொழுக்கட்டை தான் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம எப்படி பண்ணோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக யாராச்சும் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இதை இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக நறுக்குன பாதாமும் முந்திரியும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது லைட்டாக ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு நம்ம இடித்த வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெல்லம் எல்லாமே நல்லா உருகிட்டு அந்த தேங்காவோட சேர்ந்து வரும். அது வரைக்கும் நம்ம இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் எல்லாமே நல்லா உருகி வந்திருக்கு. ஆனால் அந்த தேங்காவோட நல்லா ஒன்று சேர்ந்து வரணும் இன்னும். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காவோட நல்லாவே வெல்லம் மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூரணத்தை வந்து கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம எந்த கப்பால் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது வந்து கடையில் வாங்கினா கொழுக்கட்டை மாவு தான். இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மாவு வந்து நம்ம பிசைகிறதுக்காக நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம மாவை அளந்து அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக கூட வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு அரிசி மாவும் ஒரு வேளை கொஞ்சம் அதிகமாக எடுக்கும், ஒரு வேளை கொஞ்சம் கம்மியாக எடுக்கும். அதனால கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வச்சிருக்க மாவோட சேர்த்துட்டு கை போட்டு பிசைஞ்சிடாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி மாவை நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துட்டேன். இதை வந்து இப்போ நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இது வந்து இப்போ ஆறட்டும். இப்போ மாவு வந்து ஆறிடுச்சு. இந்த டைமில் நம்ம கையில் கொஞ்சமாக நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துட்டு மாவை வந்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூரணமும் கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. பூரணத்தை வந்து நம்ம கையில் எடுத்தோன்னா இந்த மாதிரி லட்டு மாதிரி நம்மளுக்கு உருட்டை வரணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு மீதி மாவு வந்து காஞ்சிடாமல் இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி சின்ன பால் மாதிரி உருட்டிட்டு நம்ம கையில் வச்சுட்டு சப்பாத்தி மாதிரி லைட்டாக நம்ம இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ இதை கையில் வச்சு நம்ம ஒரு சின்ன கப் மாதிரி செஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இது உள்ளே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை எடுத்து ஒரு சின்ன பால் மாதிரி செஞ்சு நம்ம உள்ள பூரணத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை நம்ம பால் மாதிரி நல்லா பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு மெத்தடும் நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி நம்ம மாவை தட்டி எடுத்துட்டு பூரணத்தை வந்து வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் அப்படியே டேர்ன் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா சைடை வந்து லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அந்த பூரணம் எதுவுமே வெளியே வராத அளவுக்கு நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இதுவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இப்படி பண்ணுற மெத்தட் வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம இன்னொரு மெத்தட்லேயும் பண்ணலாம். நீங்கள் வந்து சின்னதாக ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் வந்து தேய்ச்சிட்டு சின்ன சப்பாத்தி மாதிரி இதை நம்ம ரஃப்பாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பூரணம் வச்சுக்கலாம். இதை அப்படியே நம்ம இந்த பக்கமாக டேர்ன் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இப்போ இதையும் நம்ம கையில் எடுத்துட்டு அந்த ஓரத்தை எல்லாமே நல்லா சீல் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு இதுவும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எல்லா கொழுக்கட்டையுமே ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இதை வந்து இப்போ நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு இட்லி சட்டியில் வந்து தண்ணி வச்சுட்டு நல்லா சூடானதும் மேலே இந்த மாதிரி சின்னதாக ஒரு பிளேட் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாமே எடுத்து அடுக்கிக்கலாம். அடுக்கிட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வேக விட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். கொழுக்கட்டை எல்லாமே நல்லா கண்ணாடி மாதிரி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இதை வந்து நம்ம உடனே எடுத்துடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டு நம்ம எடுக்கலாம். அப்போ இந்த மாதிரி கொழுக்கட்டை எதுவுமே நல்லா பீயாமல் சூப்பராக வரும். நான் பிக்கிறப்பவே பாருங்கள் கொழுக்கட்டை வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.